Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நமக்கு ஏதாவது ஒரு செலப்ரேஷன் டேவோ இல்லை ஃபெஸ்டிவலோ ஏதோ வந்துட்டாலும் நம்ம என்ன sweet செய்யலாம் இல்லை வெளியில் வாங்கலாம் அப்படின்னு யோசிப்போம். நம்மளே வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட்ஸில் ஒன்றான mysore Pak எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு டின்னில் பட்டர் ஷீட் போட்டு நெய் கலந்து வச்சு நெய் தடவி வச்சுட்டேன். ஒரு சல்லடையை வச்சு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து அதை நல்லா சலித்து கட்டி இல்லாமல் சலித்து வச்சுக்கணும். இந்த கப்புக்கு ஒரு கப்பு நெய், அரை கப்பு எண்ணெய். நான் வந்து வாசனை இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கணும், வெஜிடபிள் ஆயில் எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ரெண்டுத்தையும் சூடு பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம சலிச்சு வச்சுருக்கிற மாவோட அந்த நெய் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு பேனில் இந்த கப்புக்கே 1.5 கப் சர்க்கரை தண்ணி மூழ்கிற அளவு ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம வந்துக்கு அந்த தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். நல்லா ஹீட்டாகி கொதிஞ்சு நமக்கு ஒயிட் கலரில் பபுள்ஸு நிறைய வரும், பொங்கி வர மாதிரி வரும். அந்த டைமில் நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கிற மாவை அதில் சேர்க்கணும். பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ கொஞ்சமாக தான் வந்து பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கொதிஞ்சு வருது. இப்போ இந்த டைமில் இந்த மாவை இதில் சேர்த்து நம்ம கைவிடாமல் கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுக்கணும். சிம் பண்ணி வச்சுட்டு சிம்லேயே தான் வச்சுட்டு பண்ணணும். இல்லைன்னா அடி பிடிச்சிட்டு அந்த மைசூர் பாக்கோட டேஸ்ட்டு ஸ்மெல்லு எல்லாம் மாறிடும். ஸோ சிம்லேயே வச்சுட்டு நம்ம நெய்யும் எண்ணெயும் சூடு பண்ணி வச்சுருக்கோம்ல, அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதோடு சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த லிக்விட் கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு மாறி கொஞ்சம் ரிப்பன் கன்சிஸ்டன்சி வர மாதிரி இருக்கும். அந்த டைம் வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் mysore Pak வந்து நமக்கு கெட்டியாக வரும், கட் பண்ணி எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா ரொம்ப லிக்விடாக இருக்கும், நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு வராது. இப்போ நெய்யெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சூடு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா நெய்யே, அதை வந்து ஃபுல்லாக இதோட சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் திக்காகணும். திக்காயிட்டு நமக்கு இப்போ சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக.
நம்ம அந்த கரண்டியில் எடுத்து கீழே விட்டோன்னா தெரியும், கொஞ்சம் ரிப்பனாக டைட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அந்த டைமில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி டின்னில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இதை ஊற்றி டேப் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு நல்லா சூடே இல்லாமல் நல்லா ஆறிடணும். 2 ஹவர்ஸுக்கு மேலே பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ஒரு பிளேட்டுக்கோ இல்லை பிளெயின் சர்ஃபேஸ்க்கு மாற்றி நம்ம பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய sweet அப்படின்னா ஒரு சில இதை தான் சொல்லலாம். அதில் mysore Pak ஒன்று. தீபாவளியாக இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்டில் நடக்கிற எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், நம்ம வெளியே வாங்காமல் ஈஸியாக நம்மளே செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய், thank you.